வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம பாம்பன் வந்திருக்கோம். புதிய பாம்பன் பாலத்த பத்தின சில தகவல்கள உங்க கூட ஷேர் பண்றதுக்கு. ஏன்னா, புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் நம்ம சேனல்ல ரெகுலரா எல்லா ஒரு சனிக்கிழமையுமே வந்துரும். ஸோ எல்லாருமே விரும்பி வந்து அந்த இன்ஃபர்மேஷன வந்து பார்க்குறீங்க. குடுக்கலைனாவே நீங்களே கேட்டுறீங்க, ஏன் வீடியோஸ் போடல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ போன வாரம் வீடியோ போடல. அதுக்கு வந்து மன்னிச்சுக்கிறேங்க. ஏன்னா, எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே எனக்குமே தெரியல. எந்த வேலைகளும் நடக்கல. அதனால தான் வீடியோ போடல. ஸோ இன்னைக்கு டேட்டான 21ஆம் தேதி 12வது மாதம் 2024 வரைய சில விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த வாரத்துக்குள்ள சில 2 விஷயங்கள் நடந்துச்சு. அந்த விஷயங்கள உங்க கூட ஷேர் பண்றதுக்காக தான் இன்னைக்கு வீடியோ. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் புதிய பாம்பன் பாலம் எப்படி உருவாகி வந்துச்சு அப்படின்னு சொல்றத நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நம்மளோட Meenavan knowledge சேனல்ல எல்லா ஒரு சனிக்கிழமையுமே போய் பாருங்க. புதிய பாம்பன் பாலத்தை பற்றி ஒரு வீடியோஸ் இருக்கும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி அது கடந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வாரமுமே வீடியோஸ் போட்டிருந்தோம். அப்படி பழைய வீடியோஸையும் பாருங்கள். இல்லை இதுக்கு மேலே புதுசாக ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்தால் தெரிஞ்சுக்கிறோம்னு ஆசைப்பட்டாலும் நம்மளோட Meenavan knowledge Facebook பேஜாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், Instagram எதுலைனாலும் ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு எப்போ இது ஓப்பன் பண்ண போகிறாங்க, என்னென்ன தகவல்கள் நடந்தாலும் அதை வந்து ஷேர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ போன வாரத்துக்கு முன்னாடி நம்ம வீடியோ போடும்போது பழைய பாலத்திலேருந்து நீங்கள் வீடியோ போடுற ரொம்ப நாள் ஆச்சு, பழைய பாலத்தில் இருந்து புதிய பாம்பன் பாலத்தை காட்டுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இன்றைக்கி இங்கே இருந்து புதிய பாம்பன் பாலத்தை வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் இங்கே ஏதாவது வேலைகள் நடக்குதானா அவ்வளோலாம் வேலைகள் நடக்கலை. அந்த போன வாரத்துக்கு முன்னாடி அந்த போல்டு எல்லாத்தையுமே டைட் வச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் தான் நடக்குதே தவிர ஹெவியாக எந்த ஒர்க்கும் நடக்கலை. ஆல்மோஸ்ட் இது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பாலம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி சிஆர்எஸ் ஆய்வு வந்த பின்னாடி அந்த ரிப்போர்ட்டில் வந்து சில சேஞ்சஸ் பண்ண சொன்னாங்க, சில ரீஒர்க் மாதிரி. ஸோ அந்த வேலைகள்லாம் முடிகிறதுக்காக வெயிட்டிங். ஓகேங்களா? இப்போதைக்கு என்ன நடந்திருக்குன்னா, அந்த சிஆர்எஸ் ஆய்வு வர்ற வரையவே இந்த புதிய பாம்பன் பாலம் ரொம்ப பேச்சு பொருளாக இருந்துச்சு. வார வாரம் ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போய்க்கிறது. திடீர்னு பார்த்தா இந்த ஒரு மாதம் புதிய பாம்பன் பாலத்தை பற்றின பேச்சே இல்லாமல் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு மாதிரி வெறிச்சோடி கிடக்கு, எதுவுமே யாருமே இல்லாத மாதிரி வெறிச்சோடி கிடக்குது. ஸோ இப்போ கடந்த 16ஆம் தேதி, ஓகேங்களா? ஸோ இந்த 12வது மாதம் 16ஆம் தேதி வந்து ஒரு ஆய்வு நடந்துச்சு. அந்த ஆய்வு வந்து பார்த்திங்கன்னா, ஆர்டிஎஸ்ஓ டீம்லேருந்து வந்து சில விஷயங்களை வந்து செக் பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் அடுத்து என்னாச்சுன்னா, 18ஆம் தேதி 12வது மாதம் புதன்கிழமை வந்து மண்டபத்திலேருந்து ராமேஸ்வரம் வரையவே ரயில் என்ஜினில் ஆர்விஎன்எல் டீம் வந்து செக் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ அங்கே இருந்தே ட்ரெயினில் அந்த இன்ஜினில் வந்து ராமேஸ்வரம் போய் ராமேஸ்வரம் ஸ்டேஷனையும் செக் பண்ணிவிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் போய் பாலத்தை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் கேதர் பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்க இன்னும் அது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் தரலை. அவங்க தந்தாங்கன்னா இன்கேஸ் அதுக்கப்புறம் வந்து அப்டேட் வந்து என்ன நடக்குது, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தெரியும். ஸோ இந்த மாதிரி 2 இன்ஃபர்மேஷன் வந்து இந்த வாரம் நடந்திருக்கு. ஓகேங்களா? இந்த வாரத்துக்குள்ளே ஒரு ஆய்வு 2 இன்ஸ்பெக்ஷன் வந்து நடந்திருக்கு. 2 தனித்தனி டீம் வந்திருக்காங்க. ஆர்டிஎஸ்ஓ அண்டு ஆர்என்விஎல்லேருந்து ஒரு டைம் அந்த ட்ரெயின் பெட்டியும் போய் எல்லா விஷயங்களையும் கேப்சர் பண்ணாங்க. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க அந்த பாம்பன் கடல் பகுதியில அந்த தேரக மீன், அதுக்கப்புறம் அந்த சுண்டு. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது முரல் மீன், அதுக்கப்புறம் தேரகம்னு சொல்லுவோம். ஸோ இந்த மீன்கள் வந்து பாம்பன் பாலத்துக்கு கீழ இருந்தது ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ அத தான் கேப்சர் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இங்க இருந்து புதிய பாம்பன் பாலமா இருக்கட்டும், பழைய பாலமா இருக்கட்டும், எல்லாத்தையும் நீங்க பாருங்க. ரொம்பவே அழகா இருக்கும். நம்ம எப்போதுமே புதிய பாம்பன் பாலத்த ரொம்ப பிரம்மாண்டமா தான் காட்டிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம பழைய பாலத்தை என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே ரொம்ப பேர் கேட்குறீங்க. நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருக்கோம் இன்ஃபர்மேஷன். பழைய பாலத்த ரிமூவ் பண்ணிருவாங்க. கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணிட்டு, இத வந்து ஒரு அருங்காட்சியகம் மாதிரி ஓகேங்களா? ஸோ எல்லாரும் வந்து பார்க்குறதுக்காக அத வந்து செட்டப் பண்ண போறாங்க. அதுக்கான இடம் வந்து மண்டபத்தில வைக்கிறதா பேச்சு போய்க்கிட்டு இருக்கு. பட் வந்து பழைய பாலத்த கம்ப்ளீட்டா எடுத்துருவாங்க. பட் என்னன்னா, இந்த பழைய பாலம் ரொம்ப ஒரு மாரி கஷ்டமா இருக்கு அத பார்க்கவே. அவ்வளவு டேமேஜ் ஆகி பெயிண்டிங் பண்ணாம கூட இருக்கு. அத ரிமூவ் பண்ண தான் போறாங்க. பட் இருந்தாலும் 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளது. இத நம்ம பாதுகாக்கணும். அட்லீஸ்ட் பெயிண்ட் பண்ணலாம். பெயிண்ட் பண்ணாம இருக்காங்க. நான் அதையுமே உங்களுக்கு போய் காட்டுறேன். பழைய பாலம் வந்து என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ கீழ இருந்து புது பாலம் எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. நம்ம அங்கேருந்து தான் எல்லாத்தையும் பார்த்தோம். கீழ தூண்கள் எப்படி இருந்துச்சு, பழைய பாலத்தோட வியூவு, பஸ் பாலம் எல்லாமே பார்த்தோம். ஸோ இப்போ இங்க இருந்து உங்களுக்கு வந்து நான் எல்லா வியூவும் காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போவுமே நீங்க பார்க்குறீங்க, எந்த ஒரு வேலைகளுமே நடக்கல. ஓகேங்களா? ஸோ போன வாரம் நம்ம பாம்பன் பாலத்தோட வீடியோ போடுறதுக்கு முன்னாடி போடல. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு புயல் அறிகுறின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்கன்னா, அப்போ கடல் என்ன கண்டிஷனில் இருந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க. பட் இன்னைக்கு பாருங்க, ஒரு மாதிரி ஸ்விம்மிங் பூல் குளம் மாதிரி கிடக்கு. அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு வரைய இந்த பாலத்தை நம்ம பார்க்கும்போது எதுவும் கலர் எதுவும் ஃபேட் ஆகாமல் நல்லா இருக்குது. ஏன்னா எப்போதுமே பழைய பாலத்துலையுமே பெயிண்ட் அடிப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு மாதம் தான், உடனே வந்து ஃபேட் ஆயிரும். எப்படி இந்த புது பாலம் வந்து இவ்வளவு கலரிங் பண்ணி நீட்டாக இருக்கோ, அது மாதிரியே பழைய பாலத்தை ரிமூவ் பண்ணுற வரையே கலரிங் பண்ணி நீட்டாக வச்சுருந்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து அழிய விட்டுறக்கூடாது. பட் இன்னும் பெயிண்டிங் பண்ணாமல் இருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து பழைய பாலத்தோட கண்டிஷன்ஸ் காட்டுறேன். ரொம்பவே அது பார்க்குறது வந்து கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ நாள் வந்து திறந்து வழிவிட்ட ஒரு பாலம் கேப்பாரற்று கிடக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி தான் கிடக்குது. ரொம்ப இடங்கள் துருப்பிடிச்சு உடையிற கண்டிஷனில் இருக்குது. ஸோ அதையெல்லாம் கொஞ்சம் அதை ஆல்ட்ரு பண்ணி லேசாக பெயிண்டிங் பண்ணி வச்சாவே போதும். அவங்க அதை சீரமைக்கணும்னு தேவையில்லை. அட்லீஸ்ட் பெயிண்டிங் பண்ணாவே நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து சீசன் டைம்னால பாலத்துலேயும் ரொம்ப அதிகப்படியான கூட்டங்கள் வர்றாங்க. காலையிலேருந்தே டூரிஸ்ட் வந்து அதிகமாக விசிட் பண்ணுறாங்க. வெதர் கண்டிஷனும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஹெவியான ஒரு வெயிலும் இல்லாமல் நார்மலாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இன்னும் நான் வந்து சென்டரில் போயிட்டு உங்களுக்கு பழைய பாலத்தோட கண்டிஷன்ஸை வந்து காட்டுறேன்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து அந்த பழைய பாலத்தையும் புது பாலத்தையும் திறந்து கப்பல்கள், போட்டுகள் இதில் வந்து விட போகிறாங்க கூடிய சீக்கிரம். ஏன்னா இங்கே இருக்கிற மீனவர்கள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளாக வந்து பாலம் ஓப்பன் பண்ணாதனால படகுகளை வந்து எங்களால் கொண்டு போக முடியலை, சவுத்துலேருந்து நார்த்துக்கும், நார்த்துலேருந்து சவுத்துக்கும். ஸோ அதனால் ஜஸ்ட் ஓப்பன் பண்ண போகிறாங்க. இன்கேஸ் ஓப்பன் பண்ணுற அன்னைக்கு நமக்கு லீவாக இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவில் வந்து வீடியோஸ் வந்து கேதர் பண்ணி உங்களுக்காக கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். பழைய பாலத்தோட கண்டிஷனையும் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்குமே இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் கேட்டவங்களுக்கு.